வணக்கம். அறிவுடைமை பற்றிய செய்தியை சுமந்து வரும் ஒரு குறளை இன்று பார்ப்போம். எல்லோரும் பலமுறை சொல்லி மகிழ்ந்த குறள்தான் இது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருள் பற்றி எவரெவரோ சொல்ல கேட்டாலும் அந்த பொருளின் உண்மை பொருளை காண்பது அறிவு. இதுதான் இந்த குறளின் பொருள். குறளை இன்னொரு முறை சொல்லி பார்ப்போமா? எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்பொழுது இந்த குறளின் பொருள் கொஞ்சம் விரிவடைவதைக் காண்கிறோம். அறிவின் பயன்பாடு பற்றிய நோக்கில் சொல்லப்பட்ட குறள் இது. அறிதலின் ஒரு வழியாகிய கேட்டல் இங்கு முகாமையான பொருளாகிறது. கேட்டல் என்கிற வினை நிகழும்போது சொல்பவர், கேட்பவர் என இருவர் இருப்பார்கள். அந்த இருவரும் மூன்று நிலைகளில் இருக்கக்கூடும். இருவரும் சமமானவர்களாகவோ அல்லது சொல்பவர் பணியில், கல்வியில், பொருளில் உயர்ந்தவராகவோ அல்லது சொல்பவர் மேற்சொன்ன நிலைக்கு குறைந்தவராகவோ இருக்கக்கூடும். இதை குறிப்பிடவே வள்ளுவ பேராசான் யார் யார்வாய் கேட்பினும் என்று கூறுகிறார். ஒரு நல்லாசிரியர் தன் மாணவனுக்கு ஒரு பொருள் பற்றி சொல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பொருள் பற்றிய ஆசிரியரின் செய்தியில் சிறு பிழை இருப்பதாக மாணவன் ஐயப்பாடு கொள்வானாகில், ஆசிரியர் சொன்ன கரணியத்தால் மட்டுமே அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டால் அது அறிவுடைமை ஆகாது என்கிறார் பேராசான். அதே மாணவன் அந்த பிழை குறித்து தனது ஐயப்பாட்டை ஆசிரியரிடம் கூறுவானாகில் அவனது அறிவு தன் வேலையை செவ்வனே செய்யத் தொடங்கிவிட்டது என்று பொருள். மாணவன் வாய் கேட்பினும் அந்த பொருள் குறித்து ஆசிரியர் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அவரது அறிவும் தன் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது என்று பொருள். செவி கேட்டுக்கொண்ட பொருளை அறிவு அப்படியே ஏற்றுக்கொள்ளாது. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார் வள்ளுவர். தமிழின் சொல்லும் பொருளும் அதன் மீது ஆசான் வள்ளுவரின் ஆளுமையும் வியக்க வைக்கிறது. மெய் என்பதற்கு உண்மை, அறிவு, பொருள், உடம்பு என்று நான்கு நேரடி பொருள்கள் இருக்கிறது. வள்ளுவரோ மெய்ப்பொருள் என்று எடுத்தாளுகிறார். இதை எப்படி பொருள் கொள்வது?
உண்மை பொருள் காண்பது என்று எடுத்துக்கொள்வது சரிதான். ஆனாலும் மெய் என்ற உடம்பு சார்ந்து சிந்திப்பது வள்ளுவர் சொல்லாடலுக்கு வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். வள்ளுவர் காலத்திலேயே மழித்தல், நீட்டல், உடுக்கை, ஆடை என்று மாந்த உடம்பின் மீதான புனைவுகள் வந்துவிட்டன. கண்ணுக்கு மை எழுதுதல், நகை அணிதல் போன்ற ஒப்பனைகளும் வந்துவிட்டன. மடலேறுதல் போன்ற நிகழ்வுகளில் தன் உருவத்தை இழிவாக காட்டும் ஒப்பனைகளும் கூட இருந்திருக்கின்றன. நாம் எல்லோரும் ஏதோ ஒரு புனைவு அல்லது ஒப்பனையோடுதான் பிறருக்கு காட்சி தருகிறோம். இதுபோல்தான் சொல்லப்படும் பொருள்களும். நாம் கேட்ட அல்லது கற்றுக்கொண்ட ஒரு பொருளை இன்னொருவருக்கு சொல்லுகிற போது நம்மை அறிந்தோ அறியாமலோ சிறு பெரும் புனைவோடு ஒப்பனையோடு சொல்லிவிடுகிறோம். அதனால்தான் கேட்டலின் போது பெறும் பொருளின் ஒப்பனை நீக்கி அதன் உருவகம் கழித்துதான் உண்மை உருவம் அல்லது மெய்ப்பொருள் கிடைக்கும். அதை தேடிக் காண்கிற வேலையை நல்லறிவு செய்துவிடும் என்கிறார் பேராசான். இவையெல்லாம் எது பற்றி வருகிறது? எப்பொருள் என்கிறார். எந்த பொருள் பற்றியதானாலும் இருக்கலாம், எந்த துறை சார்ந்ததானாலும் இருக்கலாம், நல்லதோ கெட்டதோ எந்த பொருள் பற்றியதாக இருந்தாலும் இது அதற்கு பொருந்தும் என்கிறபடிதான் எப்பொருள் என்று முதலிலே தொடங்குகிறார். சென்னையில் நடந்த ஒரு பாவரங்கில் கம்பனின் தமிழ் பற்றி பாயேற்றிச் சொன்ன திரைப்பட பாடலாசிரியர் ஒருவர் தமிழ் கம்பனை காதலித்தது என்று நயம்படச் சொன்னார். எல்லோரும் கைதட்டினார்கள். ஒருவர் மட்டும் எழுந்து, ஓ, தமிழ் கம்பனை காதலித்ததால் தான் வள்ளுவன் தாடி வளர்த்தானா என்று கேட்டார். பாவலருக்கு அப்போதுதான் தான் புனைந்த தவறு புரிந்தது. கம்பன் தமிழை காதலித்தான் என்று தன் பாவை உடனே மாற்றிப் பாடினார். மீண்டும் அரங்கம் அதிர்ந்தது. சொல்பவரை பற்றி கவலை இல்லை, பொருள் மீது கவனம் தேவை. இன்றைய முகநூல் மற்றும் கட்செவி உலகில் இந்த குறள் மிக மிக இன்றியமையாததாகிறது. நமக்கு வரும் பதிவுகளை, செய்திகளை நண்பர்களுக்கு பகிரும் முன் சிந்தித்து அதன் மெய்ப்பொருளை காண வேண்டும். தேவையான சமூகத்திற்கு பயன்படும் பொருளாக இருந்தால் மட்டுமே அந்த பதிவை பகிர வேண்டும். இந்த பதிவையும் சேர்த்தே சொல்கிறேன். என்றென்றும் அன்புடன் மாதேவன்.